மாலை 6 மணி தான் விளக்கு ஏற்றக்கூடிய நேரம். மத்தியானம் 12:30 மணிக்கு ராமரவிக்குமார் இவருடைய நீதிமன்றத்துக்கு போய், ஐயா நீங்கள் உத்தரவு போட்டீங்க, இவங்க ஒன்றும் விளக்கு ஏற்றுறதுக்கு ஏற்பாடு பண்ணுற மாதிரியே தெரியல, நீங்கள் தான் பார்த்து செய்யணும், சரி நீங்கள் ஒரு பெட்டிஷனை போடுங்கன்றாரு. இவர் ஒரு பெட்டிஷனை போடுறாரு. 3 மணிக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்கிறார். விளக்கு ஏற்ற வேண்டிய நேரம் 6 மணி.
6 மணி.
ரெடி ஆகலைன்னு ராமரவிக்குமார் சொல்கிறாரு. நீங்கள் அமல்படுத்தணுமா இல்லையான்றது எப்போ தெரியும்? 6 மணிக்கு அப்புறம் தான் தெரியும்.
6 மணிக்கு அப்புறம் தான் தெரியும்.
3 மணிக்கு அவமதிப்பு வழக்கை எடுத்து அந்த கோயிலினுடைய நிர்வாக அதிகாரி, போலீஸ் கமிஷனர் 2 பேரும் உடனே ஆஜராகணும் அப்படின்னு உத்தரவு போடுறாரு 3 மணிக்கு. 5 மணிக்கு அரசாங்கத்தினுடைய கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் அவர் வந்து அப்பியர் ஆகி, இது என்ன விசித்திரமாக இருக்குது, 6 மணி தான் டைமு, செய்யலைன்னா தான் கண்டெம்ட் எடுக்கிறது, முன்கூட்டி கண்டெம்ட் எடுக்கிறதுன்னு ஒரு ஏற்பாடு இது வரைக்கும் வந்து கேள்விப்பட்டதில்லை, எப்படி எடுக்க முடியும் என்ற கேள்வியை எழுப்பினோடனே, அப்படியா அப்போ 6 மணிக்கு அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொல்லிட்டு 6:05க்கு இந்த உத்தரவை போடுறாரு. 6:05க்கு என்ன உத்தரவு போடுறாரு அப்படின்னா, HRNCயை நான் விளக்கேற்ற சொன்னேன், அவங்க வந்து ஒரு அப்பீல் போட்டிருக்கிறாங்க, இதை செய்ய வேண்டான்றது முடிவில் இருக்கிறாங்க அவங்க. அதனால் என்ன செய்கிறோம் அப்படின்னா, HRNC செய்ய மாட்டாங்க இது, அதனால் ரவிக்குமார் நீங்களே போய் விளக்கேற்றுங்க, கூட ஒரு 10 பேரை கூட்டின்னு போங்க. முதல்ல இப்போ சொன்னது என்ன தீர்ப்பு? தேவஸ்தானம் கோயில் அறநிலையத்துறை சார்பாக அதை ஏற்றணும், அவங்க இல்லைன்னா ரவிக்குமார் 10 பேரோட போய் கொளுத்துவார். ஆனால் அங்கே நூற்றுக்கணக்கான சங்கிகள், பிஜேபிக்காரங்க ஒரு கும்பலாக வந்து கூடி தள்ளுமுள்ளில் ஈடுபடுறாங்க, பேரிகேடெலாம் தூக்கி எறிகிறாங்க, போலீஸை அடிக்கிறாங்க, 3 போலீஸாருக்கு காயம். இதெல்லாம் ராம ரவிக்குமார் திருப்பரங்குன்றத்துக்கு வர்றதுக்கு முன்னால் நடக்குது.